This Video Sponsored by Buymote Shopping app. Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கோதுமை மாவில் இப்போ நம்ம வந்து அடைக்கு எப்படி கரைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ மாவு இருக்குது, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் நம்ம. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் மாவு போடணும், அதனால் அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதோ இதை வச்சு தான் நான் வந்து இது கலக்குவேன். ஃபஸ்ட்டு நான் கரண்டி வச்சு தான் கலக்கிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் வந்து கட்டி பிடிக்கும். இதை வச்சு நீங்கள் கலக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டி பிடிக்காது. ஏன் இவங்க வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. யாருக்கும் கலக்க தெரியாதா? இல்லை ஒரு சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, நானாக ஃபஸ்ட்டு மாவு வந்து கரைக்க சொல்ல எப்படி இருக்கணும்னா கட்டி தான் பிடிச்சது எனக்கு கூட. இப்போ வந்து கொஞ்சம் வந்து நான் எல்லாமே நானே. ஒரு சில பேருக்கு புதுசில் தெரியாதுல்ல எப்படி கலக்கணும் நம்ம. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்க வேண்டியதுதான். பாருங்கள், கட்டியாக தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றவே முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா இதான் இதாகிடுச்சு. இப்போ கூட கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது. நம்ம தோசை ஊற்ற சொல்ல நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ ஒரு கொஞ்சம் கூட நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு.
Tick tick tick. அம்மா, இது வாட்டி நான் பார்த்துட்டேன்.
அவ்வளோதான், முடிஞ்சிட்டு. இதுக்கப்புறம் நம்ம வந்து இதை நம்ம வாஷ் பண்ணி வச்சிட வேண்டியதான். கரண்டி போடும், ஓகேவா? தேங்காய், பச்சை மிளகாய், பொரிகடலை. இது எதுக்குன்னா நம்ம வந்து கோதுமை தோசை சுட போகிறோம்ல, அதுக்கு சட்னிக்கு ரெடி பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதோ சட்னி அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ நம்ம தாளித்து ஊற்ற வேண்டியதான் பாக்கி இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மாவு கலக்கியாச்சு. இப்போ ஊற்ற போகிறேன். இப்போ நான் நான்ஸ்டிக் தவாவில் எப்படி ஊற்றுறேன்னு காட்டுறேன். இது இரும்பு கல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இரும்பு கல்லை எண்ணெய் சுற்றி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு வச்சுருக்கேன். இது நான்ஸ்டிக் தவாவில் ஊற்றினாங்க.